ஐநா மனித உரிமை கழக உறுப்பு நாடுகள் இது குறித்து தெரிவித்த கருத்துக்கள், இலங்கை சார்பில் அளிக்கப்பட்ட விளக்கங்கள், இது குறித்த முழு விவரங்களை ஜெனீவாவில் இருக்கும் நமது செய்தியாளர் முரளிதரனிடம் கேட்போம். முரளி, சொல்லுங்க, இப்போ ஐநா மனித உரிமை கழகத்தின் அறிக்கையில் இருக்கும் முக்கியமான அம்சங்கள் என்னென்ன?
சரண்யா, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை கவுன்சிலின் ஆணையர் நவநீதம் பிள்ளை கடந்த பிப்ரவரி மாதம் ஒரு அறிக்கையை தாக்கல் செய்தார். இலங்கையின் மனித உரிமை நிலவரம் குறித்து அந்த அறிக்கையில் விரிவான தகவல்கள் இடம்பெற்றிருந்தன. அந்த அறிக்கையின் சுருக்கம் தான் இன்று காலையில் வாசிக்கப்பட்டது. இதுபோன்று பல்வேறு நாடுகளுக்கும் அவர் அறிக்கைகளை எழுதியிருந்தார். அந்த அறிக்கையின் சுருக்கங்கள் இன்று வாசிக்கப்பட்டன. அதில் ஒரு நாடாக இலங்கையும் இடம்பெற்றிருந்தது. இதில் நாம் ஏற்கனவே நமக்கு இந்த அறிக்கையின் பிரதி இருக்கிறது. இதில் சொல்லப்பட்டிருக்கும் விவரங்கள் நாம் ஏற்கனவே அறிந்தவைதான். அதாவது இலங்கையில் பல்வேறு மனித உரிமை மீறல்கள் நடைபெற்றன, போர்க்குற்றங்கள் நடைபெற்றன. இது குறித்து சுதந்திரமான நம்பகத்தன்மையுடன் கூடிய சர்வதேச விசாரணை வேண்டும் என்ற கருத்தை இந்த அறிக்கையில் தான் நவநீதம் பிள்ளை குறிப்பிட்டிருந்தார். இதற்கு பதிலளித்து சம்பந்தப்பட்ட நாடான இலங்கை பதிலளித்தது. இலங்கையின் சார்பில் மஹிந்த சமரசிங்கே பேசினார். அவர் இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் மறுத்தார். பிறகு பல்வேறு நாடுகள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தன. எதிர்பார்த்தது போலவே சீனா, தாய்லாந்து போன்ற நாடுகள் இலங்கைக்கு ஆதரவான கருத்துக்களை முன்வைத்தன. இந்த விவரங்களை நம்மிடம் விரிவாக பேசுவதற்கு தருமபுரி தொகுதியின் முன்னாள் எம்பியும் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்தவருமான மருத்துவர் செந்தில் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் சில விவரங்களை கேட்கலாம். ஐயா வணக்கம். இன்றைக்கு நவநீத பிள்ளையின் அறிக்கையை தாக்கல் செய்யப்பட்டது. அது குறித்து இலங்கை பல்வேறு மறுப்பு தெரிவித்தது. பிறகு பல்வேறு நாடுகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தன. இந்த நாடுகளின் கருத்துக்கள், அது பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க சார்.
நாளை இலங்கைக்கு எதிரான தீர்மானம் பற்றிய வாக்கெடுப்பு நடக்கும் சூழலிலே இன்றைக்கு பல்வேறு நாடுகள் பதிவுகளை செய்தன. குறிப்பாக நார்வே, இங்கிலாந்து, கனடா ஆகிய மூன்று நாடுகளும் இந்த தீர்மானத்தை முழுவதும் ஆதரிப்பதாக கூறி இலங்கை அரசு தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முடியாது, இலங்கை அரசிலே இலங்கை நாட்டுக்குள்ளே கடுமையான போர்க்குற்றங்கள் நடந்திருக்கின்றன என்ற கருத்தை வெளியிட்டன. அதே சமயம் இந்த தீர்மானத்தை எதிர்த்து இலங்கைக்கு இறையாண்மை வேண்டும், இலங்கையின் உள்நாட்டு விவகாரத்திலே யுஎன் தலையிடக்கூடாது என்ற கருத்தை பெலாரஸ், மியான்மர், வியட்நாம் போன்ற நாடுகள் பதிவு செய்தன, கியூபா போன்ற நாடுகள் பதிவு செய்தன. இந்த நிலையிலே நாளை வாக்கெடுப்பு வர இருக்க சூழ்நிலை இதுவே பதிவாக இருக்கும்.
நிச்சயமாக சரண்யா, இப்போது செந்தில் சொன்னதை கேட்டோம். அதே போல பல்வேறு தன்னார்வ அமைப்புகளும் தங்களுடைய கருத்துக்களை, இலங்கைக்கு எதிரான கருத்துக்களை பதிவு செய்தன. குறிப்பாக தமிழகத்தைச் சேர்ந்த Pasumai Thaayagam அமைப்பு யசோ நற்குணம் மூலம் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்தது. அவர்கள் என்ன குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார்கள், என்ன கோரிக்கைகளை முன்வைத்தார்கள் என்பது குறித்து Pasumai Thaayagam அமைப்பின் அருள் நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். இன்றைக்கு பசுமை தாயகத்தின் சார்பில் உங்களுடைய குற்றச்சாட்டுகளையும் கருத்துக்களையும் பதிவு செய்திருக்கிறீர்கள். என்ன கருத்துக்களை முன்வைத்தீர்கள்?
நாங்கள் முதலாவதாக நவநீதம் பிள்ளையுடைய அறிக்கை என்பது எல்லை மீறி போவதாக பல்வேறு நாடுகளும் குறிப்பாக இலங்கை குற்றம் சாட்டியது. இந்த குற்றத்தை நாங்கள் மறுத்து பேசினோம். நவநீதம் பிள்ளை அவர்கள் துணிச்சலாக செயல்பட்டிருக்கிறார். எனவே நாங்கள் நவநீதம் பிள்ளையினுடைய அறிக்கையை முழுமையாக வரவேற்கிறோம் என்றும், இது வந்து ஒரு அரசியல் ரீதியில் இதை வந்து குற்றம் சொல்லக்கூடாது, நவநீதம் பிள்ளை அவர்களை விமர்சிக்கக்கூடாது என்கிற கருத்தை நாங்கள் எங்கள் சார்பில் முன்வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அந்த அறிக்கையில் இருக்கக்கூடிய எல்லா கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்றோம். மிக முக்கியமாக நவநீதம் பிள்ளை அவர்கள் ஒரு சர்வதேச சுதந்திரமான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்கிற கருத்தை அந்த அறிக்கையில் வைத்திருக்கிறார். இதுதான் முதல் முதலாக இந்த சர்வதேச அரங்கில் ஒரு சட்டபூர்வமான ஆவணத்தில் பன்னாட்டு அளவிலான சுதந்திரமான விசாரணை வேண்டும் என்கிற கருத்து இப்போதுதான் முதன் முதலில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இந்த கருத்தை நாங்கள் வரவேற்றது மட்டுமல்லாமல் அத்தகைய ஒரு விசாரணையை இந்த கவுன்சில் இந்த மனித உரிமை ஆணையமானது உடனடியாக அதுக்கு உத்தரவிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம்.
சரண்யா, அதே போல பார்த்தோமானால் இலங்கையானது கடுமையாக இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்து பேசியிருக்கிறது. மஹிந்த சமரசிங்கே முழுமையாக இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்தார். மனித உரிமை ஆணையம் தன்னுடைய வரம்பை மீறி, ஆணையர் தன்னுடைய வரம்பை மீறி அறிக்கைகளை பதிவு செய்திருப்பதாக சொன்னார். இது குறித்து வழக்கறிஞர் பாலு அவர்களிடம் பேசுவோம். சார், மஹிந்த சமரசிங்கே இந்த குற்றச்சாட்டை கடுமையாக மறுத்திருக்கிறார். அவர் பேசிய வார்த்தைகளே கடுமையாக இருந்தன. இதை பற்றி அவர் பேசிய விவரங்கள், அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க சார்.
அதாவது நாளைய தினம் ஐநா மன்றத்தில் மிக முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கக்கூடிய இந்த சூழலில் தமிழகத்தில் மாணவர்கள் மற்றும் தமிழ் ஆர்வலர்கள் எல்லோரும் மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் ஒரு போராட்ட களத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இன்றைய தினம் நீங்கள் குறிப்பிட்டதை போன்று நவநீதம் பிள்ளையினுடைய சுருக்கம், அவருடைய பேச்சினுடைய அவருடைய அறிக்கையினுடைய சுருக்கம் வாசிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இலங்கை அரசின் சார்பில் மஹிந்த சமரசிங்கே பேசிய பேச்சு என்பது மிகவும் இன்னும் இலங்கை அரசு ஒரு மனிதாபிமான நோக்கத்தை அவர்கள் எடுத்துச் செல்லாமல் ஆணவ போக்கோடு தொடர்கிறார்களோ என்ற ஒரு சந்தேகம் எழக்கூடிய வகையில்தான் இன்றைக்கு அவருடைய பேச்சு இருக்கிறது. ஒரு ஐநா மன்றத்தினுடைய மனித உரிமை அமைப்பினுடைய ஆணையராக இருக்கக்கூடிய நவநீதம் பிள்ளை அவர்களையே தனிப்பட்ட முறையில் அவரை குறை சொல்லும் வகையில் அவருடைய அறிக்கையை உள்நோக்கம் கொண்டதாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் நவநீதம் பிள்ளை அவர்கள் உலகளாவி இருக்கக்கூடிய மனித உரிமைகளை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலும் இலங்கையில் 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த மனித உரிமை மீறல்கள் போர்க்குற்றங்களை அவர் நன்கு ஆய்வு செய்து விசாரித்து அவர் வழங்கிய அறிக்கையை தன்னுடைய அதிகார எல்லையை மீறி அவர் செயல்பட்டிருக்கிறார். இவர் வழங்கிய அறிக்கையில் உள்நோக்கம் இருக்கிறது என்ற செய்தியை அவர் இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார். இதை பசுமை தாயகத்தின் சார்பில் இன்றைக்கு கடுமையாக எதிர்த்து பதில் வழங்கப்பட்டிருக்கிறது. நவநீதம் பிள்ளையினுடைய அறிக்கை என்பது இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த மனித உரிமை மீறலுக்கு, போர்க்குற்றத்திற்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக ஐநா மன்றத்தில் அமையும் என்பதை பசுமை தாயகத்தின் சார்பில் இன்றைக்கு பேசிய யசோதா அவர்கள் எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். எனவே இன்றைய தினம் நடந்த இந்த டாக்டர் செந்தில் அவர்கள் சொன்னதை போன்று பல நாடுகள் இதை ஆதரித்தன, பல நாடுகள் இதை எதிர்த்து பேசினாலும் கூட மிக முக்கியமான தருணம் இன்றைக்கு தமிழகமே உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இலங்கை இன்னும் தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ளவில்லை என்பதுதான் மஹிந்தா சமரசிங்கனுடைய பேச்சு அமைந்திருக்கிறது. எனவே இந்தியாவிற்கு இதை மாற்ற வேண்டிய இன்னும் இருக்கக்கூடிய ஒரு நாளுக்குள்ளாக இந்த தீர்மானத்தினுடைய வடிவத்தை மாற்ற வேண்டிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பும் கடமையும் இந்திய அரசிற்கு இருக்கிறது என்பதுதான் இப்பொழுது நாம் சொல்லியாக வேண்டும்.
நிச்சயமாக இப்போது சரண்யா பார்த்தும் வழக்கறிஞர் பாலு சொன்னதை கேட்டோம். அதே போல பல்வேறு நாடுகள் ஆதரித்தும் எதிர்த்தும் கருத்துக்களை தெரிவித்திருக்கும் நிலையில் இது நாளை வாக்கெடுப்பில் எப்படி எதிரொலிக்கும் என்பது குறித்து செந்திலிடம் கேட்கலாம். சார், நான் பல்வேறு நாடுகள் ஆதரித்தும் எதிர்த்தும் பேசியிருக்கின்றன. குறிப்பாக பிரிட்டன் போன்ற நாடு கடுமையாக எதிர்த்திருக்கிறது. இது நாளை வாக்கெடுப்பில் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நினைக்கிறீர்கள்?
இன்னும் பேச வேண்டிய நாடுகள் பல இருக்கின்றன. இன்றைக்கு அதை சொல்வது கடினம். ஆனால் இங்கே இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த தீர்மானம் வெற்றி பெறும். இந்தியாவிலும் திரு சிதம்பரம் அவர்கள் நாங்கள் மாற்றங்களை வலியுறுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னது உண்மையாக வேண்டும். இன்னும் கடுமையான சில வார்த்தைகள் சேர்க்கப்பட்டு தீர்மானம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு தமிழக மக்களும் நாங்களும் காத்திருக்கிறோம்.
நன்றி. தற்போது Pasumai Thaayagam அருள் அவர்களிடம் பேசுவோம். சார் வணக்கம். அதாவது பல்வேறு நீங்கள் மட்டுமல்ல, Pasumai Thaayagam மட்டுமல்லாமல் ஃபோரம் ஏசியா போன்ற பல்வேறு தன்னார்வ அமைப்புகள் இந்த தீர்மான இலங்கையின் மறுப்புக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. அதனை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். இதை வைத்து பார்க்கும்போது இங்கு செயல்படும் தன்னார்வ அமைப்புகளின் போக்கு இந்த அமெரிக்க தீர்மானத்தில் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நினைக்கிறீர்கள்?
இங்கே இருக்கிற தன்னார்வ அமைப்புகள் என்பவை மிக நன்றாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு மனித உரிமை மீறல்களை அவர்கள் ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள், அதை எடுத்தும் வைத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த கவுன்சிலில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்பெல்லாம் அது போல் நடந்ததில்லை. இந்த முறைக்கு வந்து தொடர்ச்சியாக எல்லோருமே இலங்கை குறித்த ஒரு விவாதம் நடந்திருக்கிறது. இன்று கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு 5-6 நாடுகள் மீதான ரிப்போர்ட்டுகள், அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டன. ஆனால் இங்கு பேசிய எல்லோருமே கிட்டத்தட்ட 80 விழுக்காடான பேச்சுக்கள் என்பது இலங்கையை சுற்றி தான் இருக்கிறது. எனவே ஜெனீவாவில் இன்றைய தினத்தில் இலங்கை தான் ஒரு முக்கியமான மனித உரிமை மீறல் நடக்கக்கூடிய ஒரு முதன்மையான நாடு என்கிற கருத்தை எல்லா தன்னார்வ நிறுவனங்களும் வைத்திருக்கின்றன. பசுமை தாயத்தை பொறுத்தவரை இந்த கடந்த 3 வாரங்களில் பசுமை தாயகமே இதுவரை 5 முறை இந்த கவுன்சில் பேசியிருக்கிறோம். 5 முறை நாங்கள் Pasumai Thaayagam என்கிற அமைப்பே தனிப்பட்ட முறையில் நாங்கள் 5 முறை இலங்கை மீதான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறோம். அதே போன்று Amnesty International, Human Rights Watch, Forum Asia போன்ற எல்லா அமைப்புகளுமே இலங்கை தான் முதன்மையாக ஒரு மனித உரிமை மீறல் நடக்கின்றன என்கிற கருத்தை வலியுறுத்தி வருகிறார்கள். இப்படி ஒரு பல்வேறு தரப்பிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு நெருக்கடி வருகின்ற காரணத்தினால்தான் அமெரிக்கா ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிற ஒரு சூழ்நிலை ஏற்கனவே ஏற்பட்டிருக்கிறது. எனவே இப்போது இருக்கிற நிலையில் இந்தியாவினுடைய ஒத்துழைப்பும் ஒரு வலியுறுத்தலும் இருக்குமானால் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல தீர்மானத்தை கொண்டு வர முடியும் என்று நான் நம்புகிறேன். எப்படி என்று பார்த்தால், கடந்த ஆண்டு என்ன செய்தார்கள், கடைசி நாளன்று ஓரல் ரிவிஷன் என்கிற வகையில் வாய் வழியாக ஒரு திருத்தத்தை சொல்லி மாற்றினார்கள். அதுபோல் இந்தியா இந்த முறை, கடந்த முறை நடந்தது என்பது இலங்கைக்கு ஆதரவான மாற்றத்தை கடைசி நிமிடத்தில் மாற்றினார்கள். அதே போன்று இந்த முறை இந்தியா நினைத்தால் கடைசி நிமிடத்தில் ஓரல் டிவிஷன் என்கிற முறையில் இலங்கைக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை வலுவாக்க இந்தியாவால் முடியும். அதை செய்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
வழக்கறிஞர் பாலுவுக்கு இந்த கேள்வி. தீர்மானம் நிறைவேற்றப்படும் பட்சத்தில் அது இலங்கை தமிழர் விவகாரத்தில், அதாவது அங்கு வசிக்கும் இலங்கை தமிழர்களிடம் வாழ்க்கை முறையில் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அல்லது மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று நினைக்கிறீர்கள்? அவர்களுக்கு ஒரு இலங்கை அரசுக்கு இது ஒரு பெரிய அழுத்தமாக அமைந்து சற்றேனும் நீதி கிடைக்கும் என்றாவது நம்புகிறீர்களா?
அதாவது ஐநா மன்றத்தில் இப்பொழுது கொண்டு வரப்பட்டிருக்கிற தீர்மானத்தில் உடனடி மாற்றங்கள் என்பதை நாம் விரைவில் காண்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இது நீண்ட ஒரு நடைமுறை. எனவே ஒரு நல்ல துவக்கத்தை இன்றைக்கு இந்த ஐநா மன்றம் கொண்டு செல்லுகிறது என்பதை நாம் பதிவு செய்யலாம். முன்பு அமெரிக்க அரசு கொண்டு வந்த அந்த தீர்மானத்தினுடைய வடிவத்தை நீர்த்து போக செய்யக்கூடிய காரியங்களை இந்தியா உள்ளிட்ட சில நாடுகளுடைய செயல்பாட்டால் அது நீர்த்து போக வைக்கப்பட்டிருந்தாலும் கூட, இதனுடைய தொடர்ச்சி என்பதும் நவநீதம் பிள்ளையினுடைய அறிக்கையினுடைய அந்த வாசகங்கள் என்பதும் இன்றைக்கும் இலங்கையில் அந்த மனித உரிமை மீறலுக்கான ஒரு விடை, நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு தேவை ஐநா மன்றத்தில் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் குறிப்பிடுவதை போன்று ஐநா மன்றத்தினுடைய இந்த தீர்மானம் வெற்றி பெற்றால் இலங்கையில் அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்குமா என்ற கேள்வியை பொறுத்தவரையில் இலங்கைக்கு எதிரான ஒரு அழுத்தம் பன்னாட்டு அரசால், நாடுகளால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனித உரிமைகளை மீறிய ஒரு நாடு என்ற ஒரு பார்வை இலங்கை மீது ஏற்பட்டிருக்கிறதுனால் இயற்கையாகவே அவர்கள் அதை மாறுவதற்கான சூழல் அங்கே உருவாகி இருக்கிறது. இன்னும் அங்கே இருக்கக்கூடிய 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி தமிழருடைய அந்த வாழ்வாதாரங்கள் பறிக்கப்பட்டிருப்பதையும் ஐநா மன்றத்தினுடைய உலக நாடுகள் பார்வையில் பட்டிருக்கிற காரணத்தினால் நிச்சயமாக ஒரு சிறு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நம்புகிறோம். இன்னொரு செய்தி, இலங்கை இந்த தீர்மானத்தை இந்த இலங்கைக்கு ஆதரவாக இந்தியா செயல்படுவதை போன்ற ஒரு தோற்றம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் கூட தமிழகத்தில் ஏற்பட்ட அரசியல் மாற்றத்தின் காரணமாக சிதம்பரம் அவர்கள் அதை மாற்றுவதற்கான முயற்சிகளை எடுப்போம் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு ஐநா மன்றத்திற்குள்ளே நாங்கள் எல்லாம் இருக்கின்ற பொழுது இந்தியாவினுடைய பிரதிநிதிகளோ இந்தியாவினுடைய அதிகாரிகளோ இதை மாற்றுவதற்கான முயற்சிகளை இப்பொழுது எடுக்கிறார்களா என்று பார்த்தால் நேரடியாக அவர்கள் எடுப்பது போன்ற ஒரு தோற்றம் தெரியவில்லை. என்ன நடவடிக்கைகள் அவர்கள் எடுக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. நாளை நடக்கக்கூடிய, அருள் அவர்கள் சொன்னதை போன்று நாளை நடக்கக்கூடிய அந்த ஓட்டெடுப்பிற்கு முன்பாக மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்றுதான் பல்வேறு நாடுகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் பிரதிநிதிகள் இன்னமும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதை இந்திய அரசு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் எதிர்பார்க்கிறோம்.
நன்றி வழக்கறிஞர் பாலு, அருள், செந்தில் ஆகியோருக்கு நன்றி. சரண்யா, இங்கிருக்கும் Pasumai Thaayagam அமைப்பைச் சேர்ந்தவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த பிரமுகர்களும் சொன்ன கருத்துக்களை கேட்டோம். தற்போதைய சூழலில் இந்தியா வாய்மொழியாவது கடுமையான திருத்தங்களை நாளைய தீர்மானத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இங்கிருக்கும் தமிழ் ஆர்வலர்களின் நோக்கமாக, விருப்பமாக இருக்கிறது. சரண்யா.